அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து பாருங்கள், ஏழரை சனி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஏழரை சனி முடிஞ்சு இப்போ வந்து பாருங்கள், சனி வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிட்டிங்க. ஏழரை எட்டு வருஷமாக சொல்லலாம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சது உங்களுக்கு. ஏழரை எட்டு வருஷமாக உங்களுக்கு கடுமையான பிரச்சனையில் இருந்தீங்க, மன உளைச்சல் இருந்தீங்க, மன ரீதியான பாதிப்பில் இருந்தீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த வருடம் உங்களை விட்டு முழுசாக விலக போகுது உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், குரு வந்து ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறார். ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து ராகு மீன ராசியில் இருக்கார். பத்தாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. மூணாம் இடத்துல சனி கும்ப ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர்த்துட்டு நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. பொதுவாகவே தனுசு ராசி நேயர்கள் ரொம்ப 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 நல்லவங்களாக இருப்பீங்க. இறக்க குணம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குங்க. மனிதநேயம் மிக்கவங்களாக இருப்பீங்க. விட்டு கொடுத்து போவீங்க. எதாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, விட்டு கொடுத்து போகக்கூடிய பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படிங்கிற விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட ஜாஸ்தி. அந்த பழி வாங்குற குணம் உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்காது. ஒரு சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா பழி வாங்கிடுவாங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா உங்களை ஆகாதவங்களாக இருந்தால் பழி வாங்குவாங்க. உங்கள்கிட்ட அந்த பழி வாங்குற குணமே இருக்காது. விட்டு வில உங்களுக்கு ஆகலையா அவங்க அவங்கள விட்டு விலகி வந்துடுவீங்க. அந்த மாதிரி குணம் படைச்சவங்க தான் தனுசு ராசி நேயர்கள். உங்களை நிறைய பேர் உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க கடந்த காலமெல்லாம். உங்களால் நல்லா இருக்கவங்க தான் இப்போல்லாம் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா தனுசு ராசி நேயர்கள் வந்து பாருங்கள், உலகத்தையே அறிஞ்சவங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் ராசி தனுசு ராசி. ஒன்பதாம் இடங்கிறது என்ன? ஆன்மீக ஸ்தானம், தீர்த்த யாத்திரை, புண்ணிய ஸ்தலம், இதெல்லாமே இந்த ஒன்பதாம் இடத்தை தான் குறிக்கும். அதிர்ஷ்டம் இந்த ஒன்பதாம் இடத்தை குறிக்கும். அதிர்ஷ்டம் இதெல்லாமே இந்த ஒன்பதாம் இடம் தான். அப்போ காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் ராசி தனுசு ராசியில் பிறந்திருக்கீங்க. உலகத்தை அறிஞ்சவங்க தனுசு ராசி நேயர்கள். அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு சொல்லலாம். ஆனால் கடந்த காலம்ல நீங்கள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கல. இனிமேல் நீங்கள் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. நல்லது நடக்கும். அதிர்ஷ்டம்னா என்ன? நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல தொழில், நல்ல முன்னேற்றம், வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை, இதெல்லாமே அதிர்ஷ்டம் தாங்க. இதெல்லாமே அதிர்ஷ்டமாக இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதிர்ஷ்டமே இல்லைங்க சார், எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அதிர்ஷ்டத்தையே பார்க்க கிடையாது. தனுசு ராசி ஒரு சாபம் பெற்ற ராசி. இந்த ராசியில் நாங்கள் பிறந்ததே நாங்கள் ஒரு இதாக நினைக்கிறோம். நாங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கவே கூடாது, இந்த ராசியில் பிறந்தது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஏழரை சனி உங்களை விட்டு விலகிருச்சு. எட்டு வருஷமாக ஏழரை எட்டு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டீங்க. இனி வரக்கூடிய காலகட்டமெல்லாம் பாருங்கள், அருமையான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும், சரிங்களா?
நம்ம மாத பலன் வந்து பாருங்கள், மாதம் மாதம் கிரகங்கள் மாறிட்டே இருக்கும். மாத பலன் பார்க்குறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த வருட பலன் சொல்லுவாங்க. வருட பலன் வந்து பாருங்கள், அது உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக தான் உங்களுக்கு இருக்குது. அதுவும் வந்து பாருங்கள், இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அடுத்த மாதமே உங்களுக்கு gurupeyarchi வேறு உங்களுக்கு நடக்குது. மே மாதம் ஒன்றாம் தேதி gurupeyarchi வரும். அதுவும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குரு தான். ஆறாம் இடத்துல இருக்க குரு சின்ன சின்ன இடையூறுகள் கொடுத்தாலும், சின்ன சின்ன இடையூறுகள் என்ன, எதிரி வருவாங்க, அந்த எதிரி உங்களால் சமாளிக்க முடியும். சின்ன சின்ன வியாதிகள் வரும், அந்த வியாதிகள் உங்களால் சமாளிக்க முடியும், கட்டுக்குள் இருக்கும். கடன் வாங்குவீங்க. இதுதான் சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு மைனஸ் டிராபேக் தான். அதுவும் நல்ல விஷயங்களுக்காக தான் நீங்கள் கடன் வாங்க போகிறீங்க. எதிரிகள் வந்து பாருங்கள், ஆறாம் இடத்துல இருக்க குரு வந்து பார்த்தீங்கன்னா எதிரி உருவாக்குவார். ஆனால் எதிரி வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருப்பாங்க, கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல எதிரி இருப்பாங்க, வேலை செய்கிற இடத்துல எதிரி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காதவங்க வேலை செய்கிற இடத்துல இருப்பாங்க. அதை வந்து உங்களால் சமாளிக்க முடியும். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு வந்து எல்லாத்தையும் தன்னோட கண்ட்ரோலில் இருக்கும். கண்ட்ரோல் மீறி போக விட மாட்டார் குரு பகவான். குருவோட வேலையே அதுதான். அவர் இருக்கிற இடத்த வந்து பாருங்கள், இருக்கிற இடத்த வந்து பாருங்கள், எப்பவுமே குரு நின்ற இடம் பால்னு சொல்லுவாங்க. அவர் இருக்கிற இடத்த விட அவர் பார்க்குற இடம் தான் அதிகமாக பவர் ஜாஸ்தி. அப்போ இந்த ஆறாம் இடத்துல ஒரு சுப கிரகம், ஒரு நல்ல கிரகம் வருது. அந்த கிரகம் ஆறாம் இடத்துல வர்றதுனால நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருவார் உங்களுக்கு. எதிரி இருந்தால் கூட எதிரி கண்ட்ரோல் வச்சுருப்பார். ஒரு ஆரோக்கியமான ஒரு வாக்குவாதம் அப்படி மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் பாருங்கள், உங்களை சுற்றி இருக்கவங்களாம் உங்களை சூழ்ச்சி பண்ணியிருப்பாங்க, மறைமுகமாக உங்களை தாக்கியிருப்பாங்க, உங்களை வளர விடாமல் தடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த வருடம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காது. சரிங்களா? ஏன்னா எப்பயுமே குரு வந்து ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவோ இல்லை எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் வச்சுருப்பார். எதிரிகளை கண்ட்ரோல் வச்சுருப்பார், வியாதி கண்ட்ரோல் வச்சுருப்பார், கடனையும் கண்ட்ரோல் வச்சுருப்பார். அப்போ கடன் வாங்குவீங்க இந்த காலகட்டங்கள். பழைய கடன் அடித்து புதிய கடன் வாங்குவீங்க. அது நல்ல விஷயங்களுக்காக வாங்க போகிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஆனால் அடுத்தவங்களுக்காக கடன் வாங்கி கொடுத்து ஜாமீன் கையெழுத்தில் போட்டு ஏமாந்துடாதீங்க, கவனமாக இருங்க. ஏன்னா எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. மனுஷங்கன்னா என்ன, பணம் எந்த அளவுக்கு வேலை செய்யும். ஏன்னா மனுஷனுக்கு இருக்கிற பணத்துக்கு இருக்கிற மரியாதை வந்து பார்த்திங்கன்னா அதாவது பார்த்திங்கன்னா மனுஷனுக்கு கிடையாது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தானே நீங்கள் வாழ்ந்தீங்க. பணத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்தாங்க அடுத்தவங்களாம், உங்களை மதிக்க கிடையாது. பணத்துக்காக தானே உங்களை ஏமாற்றினாங்க, கூட இருக்கவங்களே உங்களை குழிப்பறிச்சாங்க, நம்பிக்கை துரோகம் செஞ்சாங்க, உங்களை வளர விடாமல் தடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் பாருங்கள், அந்த ஒரு வாழ்க்கை பழைய ஒரு கசப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வரவே வராது. நீ நல்ல ஒரு வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தனுசு ராசி நேயர்கள் கண்டிப்பாக வாழ போகிறீங்க. நிச்சயமாக நடக்கும் உங்களுக்கு. சரிங்களா? எதிர்பார்த்த வேலை, அருமையான வேலை கிடைக்கும். நான் அங்கே இன்டர்வியூ போனேங்க சார், எங்கேயும் இன்டர் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், மூணு நாலு இடத்துக்கு போனால் எங்கேயுமே தோல்வி தான். ஏதோ ஒன்று பார்த்து எங்களை குறை சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று குறை சொல்லி எங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அருமையான வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த வேலை கிடைச்சிரும். சொந்த தொழில் வந்து பாருங்கள், இறங்கு இறங்கு சொந்த தொழில் இறங்குங்க, அற்புதமாக இருக்கும். சொந்த தொழில் ஆரம்பிக்கலான்னு ஒரு எண்ணத்தில் இருக்கவங்க தாராளமாக இறங்கலாம். நீங்கள் இறங்கி தான் பாருங்களேன், கண்டிப்பாக வெற்றி தான் உங்களுக்கு. ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார்.
சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். சொந்த தொழிலில் நஷ்டமாக போயிட்டுருக்குங்க சார், விரயமாக போயிட்டுருக்கு, கடனை வாங்கி நாங்கள் சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் முன்னேற்றம் இல்லை, ஆனால் கடன் எங்களால் அடைக்க முடியல, கடங்காரன் வீட்டு வீட்டு வாசம் மட்டும் வந்து நிற்கிறாங்க, வட்டி கட்ட முடியல, ரெண்டு மாதம் மூணு மாதம் நாங்கள் வட்டியே கட்டலை, தலை குமிஞ்சு நின்றுருக்கோம். கடங்காரன் வந்து வீட்டு முன்னாடி நின்று பக்கத்தில் இருக்கவங்களாம் எங்களை அசிங்கமான ப கடங்கார அசிங்கமானப்படுத்துகிறாங்க, பக்கத்தில் இருக்கவங்களாம் எங்களை கேவலமாக பார்க்குறாங்க. இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்க தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் உங்கள் வாழ்க்கை மாறப்போகுதுங்க. சரிங்களா? படிப்படியே முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், சக்ஸஸ் பார்ப்பீங்க, ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். வேலை, ஒரு மனுஷனுக்கு வேலை தொழில் நல்லா இருந்துட்டாலே, கையில் பணம் இருந்துட்டாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஏன்னா பண பிரச்சனை ஒருத்தருக்கு வந்துட்டாலே எல்லாமே உங்களுக்கு வேலை செய்யாது, மூளை வேலை செய்யாது, சரியான தூக்கம் இருக்காது, சரியாக சாப்பிட முடியாது சாப்பிட முடியாது. பணம் இல்லைனாலே நிம்மதியான தூக்கம் இருக்காது, சாப்பிட முடியாது, ஒன்றுமே உங்களால் பண்ண முடியாதுங்க, எதுவுமே வேலை செய்யாது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் பாருங்கள், பணமோட வாழ போகிறீங்க, பணம் உங்கள் கைக்கு வரப்போகுது. ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு. ஒன்பதாம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பார். பத்தாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு. ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இதெல்லாமே அற்புதமான ஒரு அமைப்பு உங்களுக்கு. அப்போ பன்னெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு வெளிநாட்டு பிரயாணத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. சொந்த தொழிலை முதலீடு போடலாம், பணம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு குரு பயிற்சியாக தாங்க உங்களுக்கு இருக்கும். ஆறில் வரக்கூடிய குரு ஒரு யோகமான குருன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஒரு அதிர்ஷ்ட குரு, உங்களை வாழ்க்கை எப்படி தூக்கி தலைகீழாக மாற்றிடும், புரட்டி போட்டுரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் அவரோட பார்வையெல்லாம் நல்லா இருக்கிறதுனால எதையும் சமாளித்து நீங்கள் நினச்சபடி உங்களால் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக அமைச்சிக்க முடியும். அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? ஏன்னா ஏழரை வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சனி பகவான் கற்றுக் கொடுத்துருப்பார்ல உங்களுக்கு, எல்லா பாடத்தையும் கற்றுருப்ப கற்றுக் கொடுத்துருப்பார். கூட இருக்கவங்கெல்லாம் யார், உங்கள் சொந்தக்காரங்க யார், உங்கள் வீட்டில் இருக்கவங்க யார்? ஏன்னா உங்கள் அப்பா அம்மாவே உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க, புரிஞ்சிக்காம தானே இருந்தாங்க. அப்பா அம்மா புரிஞ்சிக்காமல் இருந்தாங்க. அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, பங்காளி தகராறு, சொந்தக்காரங்கிட்ட பிரச்சனை, சொத்து தகராறு எல்லாத்தையும் அனுபவிச்சிங்க. பணத்துக்காக எல்லாரும் உங்களை அவமதிச்சாங்க, யாரும் உங்களை மதிக்க கிடையாது. கடந்த காலமெல்லாம் மதிக்க கிடையாது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் பாருங்கள், பணம் சம்பாதிக்க போகிறீங்க, செல்வ செழிப்போடு இருக்க போகிறீங்க. சரிங்களா? கடன் வரும், கண்டிப்பாக கடன் வரும். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கார். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பெரிய கடன் வச்சுருக்கீங்களா, அந்த கடன் அப்படியே படிப்படியாக கம்மியாகும். புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகுங்க. அந்த கடன் வாங்கி நல்ல விஷயங்களுக்காக தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி மாட்டிக்க மாட்டீங்க, கவலையப்படாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் யார்கிட்டையும் யார் யாருக்கோ கடன் வாங்கி கொடுத்தீங்க, அவங்க வாங்கின கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டிகிட்டு இருக்கீங்க, வெளியே தலை காமிக்க முடியல. ஒரு சில பேரில் ஊரை விட்டு ஓடி போயிடலாங்கிற நிலைமையில் இருக்கீங்க தனுசு ராசி நேயர்கள், கடன் பிரச்சனையால். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் தற்கொலை எண்ணங்கள், கடன் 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 பிரச்சனையால் நம்ம சூசைட் பண்ணிக்கலாம், ஊரை விட்டு ஓடி போயிடலாம், நம்ம வாழவே தகுதி இல்லாத ஆளுன்னு முடிவு எடுத்துட்டீங்க. கவலைப்படாதீங்க, உங்கள் பிரச்சனைகளெல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. பணப்பிரச்சனை உங்களை விட்டு தீரப்போகுது, உங்களை விட்டு நீங்க போகுது. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரக்கூடிய அந்த குரு, ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு நல்ல ஒரு குருவாக இருக்கும்.
இந்த எட்டு வருஷ போராட்டம், ஏழரை எட்டு வருஷமாக போராடினீங்க. அந்த போராட்டமான ஒரு வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. பயன்படுத்திக்கிங்க. அது வந்து உங்கள் கையில் இருக்குது. ஏன்னா அருமையான ஒரு இடத்துல சனி மூணாம் இடத்துல உட்காந்துருக்காரு, ராகு நாலாம் இடத்துல இருக்கார், ஆறு ஆறாம் இடத்துக்கு குரு வர்றதுனால இந்த வருடம் கடன் வாங்கியாவது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து சேர்க்கறது, மண்மனை, பூமி யோகம் எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்கும். சரிங்களா? சொந்த தொழில் பண்ணக்கூடிய அந்த அமைப்பு இருக்குங்க. தாராளமாக நீங்கள் பண்ணலாம். சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம். வேலை வாய்ப்பு உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சிரும் உங்களுக்கு, அதில் சந்தேகமே கிடையாது. ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு தனம் வரக்கூடிய ஒரு குருவாக தான் உங்களுக்கு. அந்த குரு ரெண்டாம் இடத்தை பார்த்தா தனம் வரக்கூடிய குருவாக தான் உங்களுக்கு இருக்கும். அதாவது குரு ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டாலே தனம் கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். ஏன்னா குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அப்போ தனம் வரும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுவீங்க, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமண பாக்கியம் நடக்கும். இந்த வருடம் புத்திர பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் கிடச்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? இல்லத்தரசிகளாக பாருங்கள், நகையை கொண்டு போய் அடமானம் வச்சு, பேங்க்கில் அடமானம் வச்சு நிறைய பேர் பார்த்து பார்த்திங்கன்னா சிக்கலில் இருக்கீங்க. நடை நகையை கொண்டு போய் அடமானம் வச்சு கடன் மேலே கடனாக உங்களுக்கு போயிட்டுருக்கு. இந்த வருடம் நகையை மீட்டெடுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிரும். சொந்த தொழிலில் ஜெயிச்சு நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சு சுயமாக உங்களால் முன்னேற முடியும். சரிங்களா? நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த gurupeyarchi ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு ஒரு யோகமான ஒரு அதிர்ஷ்டமான நல்ல ஒரு குருவாக இருக்கும். அப்படியே அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கலினாலும் உங்கள் சுய சுய உழைப்பினால், சுய முயற்சினால் சொந்தமாக சம்பாதிச்சு படிப்படியாக முன்னேற போகிறீங்க. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்ல வருடம், மிஸ் பண்ணிட வேண்டாம், பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், என்ன கிரக நிலைகள் இருக்குது, என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க. ஏன்னா வந்து பாருங்கள், நீங்கள் வந்து பூராடம் மூலம் அவி பூரம் பூராடம் மூலம் உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கீங்க, உங்கள் வயசு என்ன ஆகுது, என்ன ஏஜில் இருக்கீங்க, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன கிரகங்கள் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. ஏன்னா நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. நவகிரகங்களோட தாக்கத்தில் அந்த தாக்கம் தான் மனுஷன் உடம்புல இருக்கும். சரிங்களா? ஏன்னா நவகிரகங்கள் தான் மனுஷனே நவகிரகங்களோட தாக் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்போ என்ன கிரகம் இப்போ உங்களுக்கு தசாபுத்தி போயிட்டுருக்கு, இப்போ உங்களோட வயசு என்ன, என்ன தசாபுத்தி உங்களை இயக்கிட்டு இருக்கு, அந்த கிரகம் என்ன, லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம், என்ன அமைப்பில் இருக்காங்க, அவர் யாரோட சேர்ந்துருக்காங்க, யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, என்ன கிரகத்தோட சேர்ந்துருக்கு, இப்போ உங்களுக்கு என்ன பலன் உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு, சுற்றி எல்லாம் என்ன விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு, நல்லது நடந்துகிட்ருக்கா, கெட்டது நடந்துகிட்ருக்கா, இனிமேல் நீங்கள் சொந்த தொழில் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, உங்கள் ஜாதகத்தில் அந்த கொடுப்பனை இருக்கா, சரிங்களா? இல்லை வேலைக்கு தான் கடைசி வரைக்கும் வேலைக்கு தான் போகணுமா, ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்காமல் இருக்கிற வரைக்கும் தனுசு ராசினியர்கள் நீங்கள் தப்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு தான் பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஏழரை சனி முடிஞ்சும் ஏழரை சனி கண்டினியூ ஆகிற மாதிரி அவங்களுக்கு இருக்கும். அதுதான் அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகம் செக் பண்ணிக்கோங்க சொல்கிறது. சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம தெளிவாக நம்ம துல்லியமான பலன் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.